வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் ஐம்பத்தி ஒன்று. சிவந்த கிரணங்களை உடைய சூரியனைப் போல அக்கடல் கடந்து போய் வெற்றியுடன் வந்தவரான வீரபாகு தேவரின் ஆவிப்பொருளானவனே, சிந்தையில் அன்பு வைத்து அழகிய எழில் சூழ்ந்த திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் வள்ளி மணாளனே, எனது தலையில் உனது அழகிய திருவடியை வைத்து அருள் புரிவாயாக அப்படின்னு அருணகிரிநாதர் இந்த திருப்புகழை பாடியிருக்கிறார். தந்த தனன தந்த தனன தந்த தனன தனதானா கொங்கை பணையிற் செம்பொற் செவியிற் கொண்டற் குழலிற் கொடிதான கொன்றை கணையொப் பந்தக் கயலிற் கொஞ்சுக் கிளியுற்றுறவான சங்கத் தொனியிற் சென்றிற் கடையிற் சந்திப் பவரை சருவாதே சந்தப் படியுற் சென்றற் றலையிற் சந்தப் பதம்வைத் தருள்வாயே. அங்கப் படைவிட் டன்றைப் படுகைக் கந்திக் கடலிற் கடிதோடா அந்தப் பொழிலிற் சந்துத் தலையுற் றஞ்சப் பொருதுற் றொழியாதே செங்கைக் கதிருற் றொன்றக் கடலிற் சென்றுற் றவர்தற் பொருளானாய் சிந்தைக் கனிவைத் தந்த பொழிலிற் செந்திற் குமரப் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.